திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் பத்தொன்பதாவது திருப்பதிகம், தலம் திருநெல்லிக்கா, பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். அறத்தால் உயிர் காவல் அமர்ந்தருளி மரத்தால் மதில் மூன்றுடன் மாண்பழித்த திறத்தால் தெரிவெய்திய தீவண் திங்கள் நிறத்தான் நெல்லிக்காவுள் நிலாயவனே. பதிதானிடு காடு பைங்கொன்றை தொங்கல் மதிதானது சூடி அமைந்தனுந்தான் விதிதான் வினைதான் விழுப்பம் பயக்கும் நெதிதான் நெல்லிக்காவுள் நிலாயவனே. நலந்தானவன் நான் முகன் தன் தலையை கலந்தானது கொண்ட கபாலியும் தான் புலந்தான் புகழால் எரிவிண் புகழும் நிலந்தான் நெல்லிக்காவுள் நிலாயவனே. தலை தானது ஏந்திய தம்மடிகள் கலைதான் திரிகாடிடம் நாடிடமா மலைதான் எடுத்தான் மதில் மூன்றுடைய நிலைதான் நெல்லிக்காவுள் நிலாயவனே. தவந்தான் கதிதான் மதிவார் சடைமேல் உவந்தான் சுரவேந்தனுரு அழிய சிவந்தான் செய்யச் செய்து செருத்துலகில் நிவந்தான் நெல்லிக்காவுள் நிலாயவனே. வெறியார் மலர் கொன்றையம் தார் விரும்பி மறியார் மலை மங்கை மகிழ்ந்தவன் தான் குறியால் குறி கொண்டவர் போய் குறுகும் நெறியான் நெல்லிக்காவுள் நிலாயவனே. பிறைதான் சடை சேர்த்திய எந்தை பெம்மான் இறைதான் இரவா கயிலை மலையான் மறைதான் புனல் ஒண்மதி மல்கு சென்னி நிறைதான் நெல்லிக்காவுள் நிலாயவனே. மறைத்தான் பிணி மாதொரு பாகம் தன்னை மிரைத்தான் வரையால் அரக்கன் மிகையை குறைத்தான் சடைமேல் குளிர்கோள் வளையை நிறைத்தான் நெல்லிக்காவுள் நிலாயவனே.
தழல்தா மரையான் வையந்தா யவனும் கழல்தான் முடிகாணிய நாணொளிரும் அழல்தான் அடியார்க் கருளாய் பயக்கும் நிழல்தான் நெல்லிக்காவுள் நிலாயவனே. கனத்தார் திரை மாண்டழல் கான்ற நஞ்சை எனத்தாயென வாங்கியதுண்ட கண்டன் மனத்தால் சமன் சாக்கியர் மாண்பழிய நினைத்தான் நெல்லிக்காவுள் நிலாயவனே. புகரேதுமிலாத புத்தேளுலகின் நிகரா நெல்லிக்காவுள் நிலாயவனை நகரானல ஞான சம்பந்தன் சொன்ன பகர்வாரவர் பாவமிலாதவரே. பகர்வாரவர் பாவமிலாதவரே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி திருமலரடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் மங்களநாயகி தாயார் உடனுறை அருள்மிகு நெல்லிவனேஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.